ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய நாச்சியாருடைய ஸ்ரீவிரதத்தில் 11வது உற்சவம் இன்னைக்கு 11ஆம் பாசுரம். கீழே தோழிகளை எழுப்பிண்டே வர்ற கிரமத்தில் இந்த தோழி இவளும் தூங்கின்னு இருக்கா, இவளையும் எழுப்புறா. கத்துக்கறவை கணங்கள் பல கறந்து செத்தார் திரளலிய சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குள் புனவையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகிழ்வண்ணன் பெயர்பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்தை குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த கோபி தூங்கின்னு இருக்கா. இவளுடைய குல விசேஷத்தை இன்னைக்கு சொல்கிறா நாச்சியார். ஏன்னா ஆயர் குலத்தில் அவதரித்ததான எம்பெருமான் தனக்கும் ஆயர் குலத்துக்கும் ஒரு சம்பந்தம் வேணும்னு முந்தைய பாசுரத்தில் மாமான் மகளேன்னு ஒரு உறவை ஏற்படுத்திண்டான். அதனால் அந்த உறவு எப்பேற்பட்டது, அந்த குடி எப்பேற்பட்ட உயர்ந்ததான குடி அப்படின்னு சொல்லணும் இல்லையா? ஏன்னா ஒரு வஸ்துவுக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அந்த வஸ்துவோட ஏற்றம் தெரியணும் நமக்கு. அதை பற்றி நான் ஏன் அதில் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லணும். அதனால் இவள் ஆயர்குடியில் அவதரிக்கணும்னு ஆசைப்பட்டா, ஆனால் அவதரிக்கலை, பெரியாழ்வார் பெண் பிள்ளையாக அவதரிச்சா. அதனால் பெரியாழ்வார் பெண் பிள்ளையாக அவதரித்ததுனால பிராமணோத்தம குலத்தில் அவதரித்ததுனால இவளுக்கு ஆயர் குலத்தில் அவதரிக்கிற வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் தன்னை ஏறிட்டுக்கிறா. எப்படி திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் நாயகி பாவத்தை ஏறிட்டுண்டு பெருமாள்கிட்ட தங்களுடைய பாசுரங்கள் விண்ணப்பம் பண்ணினா அவன் நாயகனாகவும் தான் நாயகியாகவும் இருந்து பாசுர மடல்லாம் சொல்கிறார். மடல் சாதிக்கிறார் திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் விருத்தங்கள்லாம் சாதிக்கிறார். அப்போது ஒரு தன்னை ஏறிட்டுண்டு ஒரு பாவனை பண்ணி எம்பெருமானிடத்துல தன் பக்தியை தெரிவிக்கிறது. அதே மாதிரி நம்முடைய நாச்சியார் ஆயர் குலத்தில் அவதரிக்கலே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தீர மாமான் மகளே அப்படின்னு நேற்றைய உறவு கொண்டாடினான். அப்போ அந்த குடி எப்பேற்பட்டதுன்னு இன்னைக்கு பாசுரத்தில் சொல்கிறார். அது தர்மமே வடிவான குடியாம். என்ன தர்மம் அவளுக்கு அப்படின்னா, யாதவாளுக்கு என்ன தர்மம்னா மாடுகளை சம்ரக்ஷணம் பண்ணும், கோ சம்ரக்ஷணம். பசுமாடு தான் அவளுக்கு தர்மம். அந்த பசுமாடை காப்பாற்றணும், அதுக்கு ஹிதத்தை பண்ணணும், அதன் மூலமாக வரக்கூடிய விருத்தியை அதில் வர செல்வத்தை வச்சுட்டு இவ வாழணும். இதுதான் அவளுடைய தர்மம். மித்த வேறு எந்த காரியமும் அவளுக்கு கிடையாது. அதனால்தான் கோவை சம்ரக்ஷணம் பண்ணால் கோணார்னு பேர். கோன்னா பசுமாடு. பசுக்களை ரட்சணம் பண்ணுறதுனாலே அவளுக்கு கோணார் அப்படின்னு பேர். கோன்னா பசு.
அந்த யாதவாளுக்கு அப்படி ஒரு விசேடமான லட்சணம் சொல்றதுக்கு, பசுவை ஒட்டியே அவளுக்கு வாழ்க்கை. அதனால சொல்கிறா அவள் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அவ அவள் அவ அந்த திருமாளிகையில் அவதரித்த பெண்ணை நீ தூங்கலாகுமோன்னு கேட்குறா. கத்துக்கறவை கணங்கள் பல கறந்து, கறவை கணம்னாக்கா பசு கூட்டம், கத்துக்கறவை அப்படின்னாக்கா கத்துனா குட்டின்னு அர்த்தம். சின்ன குட்டியாக இருக்கா இந்த பசு, கறக்கிற பசு குட்டியிலே கறக்க ஆரம்பிச்சுட்டான். எப்படி நாச்சியார் பிஞ்சாய் பழுத்தாள்னு 5 வயதில் பழுத்துட்டாவ, ஆழ்வார்கள் பண்ணின செயலைப்புறா 5 வயசில் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அதனால தான் பிஞ்சாய் பழுத்தாள் அப்படிங்கிறார் மாமுனிகள். நாச்சியார் எப்படி இங்கே சிறு வயசுலேயே பக்குவம் அடைஞ்சாலும் அதே மாதிரி இந்த திருவாய்ப்பாடியில் இருக்கிற பசுக்கள் எல்லாம் சிறு வயசுலேயே பக்குவம் அடைஞ்சிருத்தான், அது பால் கறக்க ஆரம்பிச்சுருத்து. அதனால் கற்று சின்னதாக இருக்கக்கூடிய கறவை பசுமாடு, கணங்கள் அப்படின்னாக்கா கூட்டம்னு அர்த்தம். அப்போது ஒரு கணம் அப்படின்னாக்கா ஒரு 10 15 மாடு 20 மாடு சேர்ந்த ஒரு கணம். ஆனால் இங்கே கணங்கள்னு பன்மையில் சொல்கிறேன். கணம்ங்கிறதே பன்மை தான், கணம்ங்கிறதே ஒரு கூட்டம், அந்த கூட்டமே கூட்டமாக இருக்கான், கூட்டங்கள் அப்படிங்கிற. அதனால் கற்று கறவை கணங்கள் பல அப்படின்னா அப்போ கூட்டமாக இருக்குது. கணம்ங்கிறதே கூட்டம், கணங்கள்னால் அதையும் விட கூட்டத்தான கூட்டம், பலன்னா கூட்ட கூட்ட கூட்டமாக இருக்கான். அப்போ எத்தனை லட்சம் பசுக்கள் இருக்கும் இல்லையா? கற்று கறவை கணம், கறவை கணங்கள், கறவை கணங்கள் பல. அப்போது எவ்வளோ பசுக்கள் அங்கே இருந்திருக்கும் நாம் கற்பனை பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா 5 லட்சம் குடி இருக்குன்னு பாகவதத்தில் 5 லட்சம் குடி இருந்ததான் திருவாய்ப்பாடியில் 5 லட்சம் குடி. அப்போ 5 லட்சம் குடியில் எத்தனை பாலர்கள் இருந்திருப்பா, எத்தனை பாலிகை இருந்திருப்பா, எத்தனை அப்பா அம்மா இருந்திருப்பா, இத்தனை பேருக்கு எத்தனை பசுக்கள் இருந்திருக்கும். ஏன்னா அந்த பசுவை ரட்சணம் பண்ணுறதுக்காகத்தான் இந்த திருவாய்ப்பாடியை கம்சன் ஒரு ஒரு துறையை வச்சுருக்கான். அதே மாதிரி இந்த பசுமாடு பால் தயிர் உண்டாக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு துறை, அது அந்த பசு கோசாலை வச்சுருக்கான். அந்த கோசாலையை ரட்சணம் பண்ணுறதுக்கு தான் இந்த நந்தகோபரை தலைவராக போட்டு அவருக்கு கீழே நிறைய யாதவர்களை கொடுத்து பசுமாடை கறந்து அரண்மனைக்கு பால் அனுப்பணும். இதுதான் இவன் காரியம். அதனால் அவனே ஒரு தான் கம்சன் ஒரு அயோக்கியன், தர்மத்தை மீறி நடக்கிறவன். ஆனால் அவனே கோ சம்ரக்ஷணம் பண்ணினா அப்போ நாம் என்ன பண்ணணும்? பசுமாடை வளர்க்கணுமா இல்லையா? அதை ஹிம்சை பண்ணலாமோ? ஒரு அசுரனுக்கு அதர்மிக்கே பசுமாடு மேலே அவ்வளோ அவன் பிரயோஜனத்தோடு வச்சுருந்தானோ இல்லையோ வேறு விஷயம், வளர்த்தான். அதுக்கு ஒரு கிராமமே உண்டாக்கி அதுக்கும் 5 லட்சம் குடிகளை அமர்த்தி அத்தனை லட்சம் பசுமாடுகளை ரட்சணம் பண்ணினான்னு பாகவதம் சொல்கிறது. ஏன்னா நம்ம தர்மம் அது.
அப்பேற்பட்ட கணங்களை பல கறந்து அப்படின்னா, அதை கறந்து அப்படின்னாக்க கறக்கிறது ஒன்று பெரிய விஷயமா, அதையும் ரொம்ப விசேடமாக இங்கே சொல்கிறா. பசுமாடு இருந்தால் கறக்கத்தானே செய்ய போகிறா, இது ஒன்றும் சரித்திரம் இல்லையே, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. ஆனால் ஏன் சொல்கிறா அப்படின்னா காலத்தில் கறக்கணும், அதுதான் கறந்து அப்படிங்கிறா. பசுமாட்டுக்கு பசு மாடுல மடுவில் பால் நிறைஞ்சிருத்துனா அதுக்கு ஹிம்சை இல்லையா, அதனால் பிராணனே கூட போகலாம் பசுமாடு. அந்த சமயத்தில் கறக்கலைன்னா அதுக்கு வலிக்கும், அதனாலேயே அதுக்கு நிறைய வியாதிகள் உண்டாகும், அது அழிஞ்சு போயிடும். அதனால் அந்த காலத்தில் 4 மணினா 4 மணிக்கு போய் பால் கறப்பாளாம். பாலை கறந்து அதுக்கு ஹிதம் பண்ணும் யாதவர்கள் அப்படின்னு சொல்கிறா. தர்மத்தை வலுவாத எந்த காரியம் எங்கே போனாலும் யார் எப்படி இருந்தாலும் இவாளுக்கு முதல் காரியம் என்னன்னாக்கா காத்தால எந்திருந்தவொடனே பசுக்களை சம்ரக்ஷணம் பண்ணி அதை பாலை கறந்து அதுக்கு ஹிதம் பண்ணுறதான் சொல்கிறா. அப்பேற்பட்ட யாதவ குடியில் அவதரிச்ச பெண்ணே, உயர்ந்ததான யாதவ குடி. அடுத்த வாக்கியத்தில் சொல்கிறா, அப்போது இவா வந்து பால் கறக்க மாத்திரம்தான் தெரியுமா இவாளுக்கு அப்படின்னா அதுவும் இல்லை. குற்றமென்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே அப்படின்னா குற்றமே இல்லாதவர்களாம், தப்பே செய்ய மாட்டான், தர்மமே அவளுக்கு முதல் காரியம். அப்போது தப்பே செய்யாத யாதவர்கள், அப்பேற்பட்ட யாதவ குடியில் அவதரிச்ச பொற்கொடியே அப்படின்னா, பொற்கொடி அப்படின்னாக்க மிகுந்த அழகு படைத்தவள். இவளால் அந்த யாதவ குடிக்கு ஒரு பெருமை ஏற்படுகிறதாம். செற்றார் திரளலிய சென்று செரு செய்யும் அப்படின்னா, அப்போ பசு தர்மத்தை சம்ரட்சணை மாத்திரம் பண்ணுறது இவா வேலை இல்லை, வீரத்திலையும் சிறந்தவர்களா. செற்றார் அப்படின்னாக்க சேராதவர்கள். சேராதவா யார்? இந்த யாதவாளுக்கு யார் விரோதி? தனியாக விரோதின்னு யாரும் இருக்காளான்னு கிடையாது. கண்ணனை யார் பிடிக்கலையோ, கண்ணனுக்கு யாரை பிடிக்கலையோ அவா இவாளுக்கு விரோதி. இப்போ இவாள்லாம் கம்சன் விரோதி, கம்சனை சேர்ந்தவா விரோதி. ஏன்னா கண்ணனை அவன் அழிக்கணும் திட்டம் போட்டுருக்கான் இல்லையா? கண்ணனுக்கு யார் விரோதியாக இருக்காளோ அவாளெல்லாம் இவாளுக்கு விரோதியா. அதனால் சொல்கிறா, செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும்னா, இவா யுத்தத்துக்கு போனான்னா திரும்பி புறவுதுகிட்டு ஓட மாட்டாளாம், அவளுடைய திரளை அழிச்சுட்டு தான் திருப்பி வருவாளாம். இவாளுக்கு அப்பேற்பட்ட வீரம் உண்டான். செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே அப்படின்னா, இப்படி குத்தமே இல்லாத யாதவ குடியில் அவதரித்த பெண்ணே நீ எதிர்ந்து வா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறா. அதில் ஒரு விசேடமாக நம்ம சுவாமி அதில் விவரிக்கிறார். இந்த கறவை கணங்கள் குட்டியில் எப்படி கறந்தது அப்படின்னு ஒரு விசாரணை பண்ணுறார். குட்டியில் எப்படி அது கறக்கும், குட்டியில் அது எப்படி பருவமடையும், சின்ன கண்ணாக இருக்கும் பொழுதே எப்படி கறக்கும் அப்படின்னாக்கா, நம்முடைய நாச்சியாருக்கு கிருஷ்ண திருஷ்ணா அப்படின்னு நம்மாழ்வார் திருநாமம் போல கிருஷ்ண தாகத்திலேயே நம்மாழ்வார் இருந்தார். இவள் கிருஷ்ண விரகத்திலேயே இருந்தாளாம். எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு இருந்த அந்த நினப்பு அவளுக்கு பக்தியை மேலிட்டு ஞானத்தை கொடுத்தது. அதே மாதிரி இந்த குட்டிகள் என்ன பண்ணுறது அப்படின்னா, பிறந்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் இந்த கண்ணன் விளையாடிகிட்டே இருக்கான் இல்லையா? கண்ணன் தடவி கொடுக்குறான், கண்ணன் வந்து அதோட விளையாடுறான், அதில் மடுவுலேயே போய் பாலை குடிக்கிறான். இந்த பால் குடிக்கிறச்சு இந்த கண்ணு இது இவனை நக்கின்ண்டே இருக்கும். இந்த கிருஷ்ண ஸ்பர்ஷம் இருக்கும் இல்லையா, கிருஷ்ணனுடைய அந்த திருமேனியோட சம்பந்தம் அதுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கிடுத்து. சின்ன கண்ணாக இருக்கும் பொழுதே அதுக்கு பருவம் வந்துருத்தான். அதனால தான் சிறிதாவே கறக்கிறது சொல்கிறார். அந்த ஸ்பர்ஷத்தோட வைபவம், கிருஷ்ணனுடைய அந்த தொட்ட வைபவத்தினால, கிருஷ்ணனுடைய சம்பந்தத்தினால இந்த கறவை கணங்கள் குட்டிலேயே கறக்க ஆரம்பிச்சிருத்தான். அதனால் அதை சம்ரக்ஷணம் பண்ணுற யாதவர்களே அந்த யாதவர் குடியில் பிறந்த பொற்கொடியேன்னு இவளை பொற்கொடியே புற்றரவள்கள் புனமையிலே போதராய் அப்படின்னா மிகுந்த அழகு படைத்தவளா இவள். புற்றரவள்கள் அப்படின்னாக்கா புத்துக்குள்ளே பாம்பு போனாக்கா என்ன ஆகும்னா தன்னுடைய உடம்பை சிறுத்துன்றோம். அது ஒரு புத்தில் சின்னதாக ஒரு துவாரம் இருக்குன்னா பாம்பு பெருசாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இது போகும். போகிறச்ச என்ன பண்ணும், அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு சுருக்கின்றமா, சுருக்கின்னு அது உள்ளே போகுமா. அதே மாதிரி பெண்களுக்கு இடையழகு ரொம்ப முக்கியம்னு அங்கலட்சணம் சொல்கிறது. அங்கலட்சணத்தில் இடுப்பு சின்னதாக இருக்கணும்னு சொல்கிறது. இடுப்பு சின்னதாக இருந்தால் உத்தம ஸ்திரீகள்னு அங்கே அங்கலட்சணம் அங்கே சொல்கிறது. சீதாதேவி அப்படி தான் இருப்பாளாம், ருக்மிணி பிராட்டி இப்படி இருப்பாள், அப்படிலாம் இந்த கோபிகள் எல்லாம் அப்படி இருப்பாளாம். அப்படி வர்ணிச்சுட்டே வரும்போது சொல்கிறா, புத்தரவள்கள் அப்படின்னு சிறு இடை படைத்தவளே, புத்துக்குள்ளே பாம்பு போனால் எப்படி இருக்கும் அப்படி இடை படைத்தவளாம். புடமையிலே மயிலை போல அழகுடையவளாம். மயிலுக்கு எப்படி தோகை அப்படி நீண்டு இருக்கோ அதே மாதிரி இந்த கோபிகளுக்கெல்லாம் இந்த கேசம் அப்படி நீண்டு இருக்குமா. கண்ணனுக்கு அது ரொம்ப பிடிக்குமா. அதான் சொல்ல வாசன் அருங்குழல் ஆட்சியர் முன்னாடி பாசுரத்தில் சொல்லிட்டா. அந்த வாசன் அருங்குழல் அப்படி அப்படி விரிஞ்சு கடையிறச்ச இவ்வளோ பெருசாக போட்டுருப்பாளாம் கொண்டை. இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூரில் நாச்சியார் நீராட்டம் சேவிக்கலாம். நாச்சியார் திருமுகம் இவ்வளோ இருக்கும், கொண்டை இவ்வளோ பெருசு இருக்கும். ஏன்னா அப்படி இருக்கால இன்றைக்கி சில பேருக்கு அவ்வளோ இருக்குது, சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கா இன்றைக்கி. அதை கற்பனைன்னு சொல்ல முடியாது, இருக்குது. இன்றைக்கும் சில பேருக்கு அவ்வளோ முடி இருக்குது. தலை தன் முகத்தை விட கொண்டை பெருசாக இருக்கும். இவ்வளோ நீ இழுத்து விட்டாக்க பின்னாடி இது பாதம் வரைக்கும் தொங்கும். அதனால் மயில் தோகை எப்படி நீண்டு இருக்கோ அதே மாதிரி இந்த கோபிகைகளோட அந்த அழகபாரம் இருக்கு இல்லையா, அழகபாரம்னா முடி, அந்த அழகபாரம் அப்படி விரிஞ்சு அழகாக இருக்குது, அதனால் மயிலை போல இருக்குன்னு வர்ணிக்கிறா. அந்த ஆட்சிகளை பார்த்துட்டா இல்லையா தயிர் கடையிறச்ச, அதனால் அந்த ஆட்சியோட பெண்ணும் அப்படி தானே இருப்பா. அதனால் சொல்ல புற்றரவர்கள் இடை சிரித்து அழகு படைத்தவளே புனமையிலே மயிலை போன்று அழகு படைத்தவளே போதராய் நீ வரமாட்டையோ அப்படின்னா. உடனே அவள் சொன்னா எல்லாரும் வந்துட்டாளோ அப்படின்னு கேட்டா அவள். ஆனால் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து அப்படின்னா, சுத்தத்து தோழிமார் நம்மெல்லாம் சுற்றம்னா உறவு இல்லையா? எல்லாருமே உறவு தானே. திருவாய்ப்பாடியில் யாரும் அந்நியமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சம்பந்தம். அது சரீர சம்பந்தமோ தேக சம்பந்தமோ எதுவோ இருக்கட்டும், எல்லாத்துலேயும் காட்டிலும் எல்லாரும் கிருஷ்ண பக்தாலும் ஒரு சம்பந்தம் இருக்கு இல்லையா? எல்லாருமே கண்ணனுக்கு வேண்டியவா. அதனால் கிருஷ்ண பக்தாளுங்கிற சம்பந்தம். அதனால் சுற்றத்து அப்படிங்கிறார். நம் சொந்த பந்தங்களாக இருக்கக்கூடிய தோழிமார் எல்லாரும் வந்தாச்சே. வந்து நின் முற்றம் புகுந்து, உன்னுடைய முற்றம் உன்னுடைய வாசலில் தான் வந்து நிற்கிறோம், எங்கேயோ போய் நிற்கலை, உன் வாசலில் வந்து நிற்கிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னா முகில்வண்ணன் பேர் பாட, நாங்கள்லாம் நாம சங்கீர்த்தனம் பண்ணின்னு இருக்கோமே, முகில்வண்ணா முகில்வண்ணா முகில்வண்ணான்னு பாடின்னு இருக்கோமே, நீ பாட்டை கேட்டு தூங்கலாகுமோ, எந்திருந்து வான்னு. செல்வ பெண்டாட்டி அப்படின்னா, ஏன்னா கண்ணனுக்கு ரொம்ப பிடித்தவளா இவள். ஒவ்வொரு கோபிகைகளுக்கும் ஒரு ஒரு குணம், ஒவ்வொரு குணமும் கண்ணனுக்கு பிடிக்கும். ஒருத்திக்கு ஒருத்திக்கு ஸ்பெஷல் சொல்கிறோம் இல்லையா? அதனால் இவள் கண்ணனுக்கு ரொம்ப பிரியமானவள், செல்வம் படைத்தவளாம். சில பேர் ரொம்ப கம்பீரமாக அப்படி உட்காண்டிருப்பா, எல்லாரையும் போட்டு மிரட்டின்னு இருப்பா. ஆனால் யாருக்கும் ஒருத்தருக்கு அவா பயப்படுவா. இவாள்லாம் டேய் அதை பண்ணு இதை பண்ணு அப்படிமா, ஏன் நீ பண்ணா என்ன, ஆ சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அப்படி எல்லாத்துக்கும் மேலே தலைவனாக இருந்தாலும் அவனை அடக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான். அதே மாதிரி இந்த கண்ணன் எல்லாரையும் வேலையவுறான், எல்லாரையும் கேலி பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான், எல்லாம் பண்ணினாலும் அவனை ஒருத்தன் அடக்கிறதுக்கு இவளாம் செல்வ பெண்டாரி, செல்வம் படைத்தவள். செல்வம்னா என்ன? கண்ணனையே பெற்றவளாம், கண்ணன் இடத்த செல்லம் மிகுந்தவளாம். அதனால் இவள் சொன்னால் கண்ணன் தட்ட மாட்டான். கண்ணனுக்கு ரொம்ப பிரியமானவளே, நீ தூங்கலாகுமோ, சிற்றாதே பேசாதே, ஒரு அசைவு கூட இல்லையே, நாங்கள் இவ்வளோ பேசுகிறோம் ஒரு பதில் கூட இல்லை, பேச மாட்டேங்கிறியே. செல்வ பெண்டாட்டி நீ எத்தை குரங்கும் பொருள், நீ தூங்கிட்டே இருக்கிற பொருளா, நீ தூக்கம் படைத்தவளா இல்லையே, நீ உற்சாகம் உடையவளாச்சே, எழுந்திருந்து வான்னு இவளை எழுப்புறான். இங்கே சுவாபதேசார்த்தமாக கத்துக்கறவை கணங்கள் பலகரந்து அப்படின்னாக்க நம்முடைய ஆச்சாரியாலெல்லாம் இங்கே ஸ்மரிக்கிறான். ஆச்சாரியாலெல்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, ஒன்றுமே ஞானம் இல்லாதது பசுவை போல இருக்கக்கூடிய நாமெல்லாம் கறவை கணங்கள், நாமெல்லாம் என்ன பசு கூட்டங்கள். பசுவுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அது அவுத்து விட்டால் நேராக போய் மேயும், மேய்ஞ்சிட்டு திருப்பி கொட்டியில் வந்து படுத்துக்கும், அவ்வளோதான். ஆனால் அதை போஷணம் பண்ணி குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி காலத்தில் பாலை கறந்து அதுக்கு ஹிதம் பண்ணி அதை நல்லா சுகமாக வச்சுருக்கக்கூடிய யார்? கோபர்கள், பசு மேய்க்கிறவா. அதை போல் அறிவியலியாக இருக்கக்கூடிய நம்மெல்லாம் நம்முடைய ஆச்சாரியால் என்ன பண்ணுறா அப்படின்னா, தர்மத்தை சொல்லி தர்மத்தை உபதேசம் பண்ணி நாராயணனே பரபிரம்மங்கிற தத்துவத்தையும் சொல்லி நாராயணன் இடத்துல நாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சரணாகதி தத்துவத்தை சொல்லி சரணாகதியும் பண்ணி வச்சு நமக்கு திருமந்திர அர்த்தத்தை சொல்லி நம்முடைய பாபங்களை பூரா கறந்து நமக்கு ஹிதம் பண்ணுறா இல்லையா? அதுங்க சுவாபதேசார்த்தமாக சொல்கிறா. நம்முடைய ராமானுஜனையே குறிக்கிறதாகவும் எடுத்துக்கலாம். இது ராமானுஜன் என்ன பண்ணார் அப்படின்னா, யாரையும் ஒருத்தருடைய தகுதி பார்த்து அனுகிரகமே பண்ண மாட்டார். தகுதி இல்லாதவனுக்கு தான் முதல் கிருபை அவரோட. முதல்ல யாராவது ஒருத்தர் ராமானுஜரோட ஒரு ஊமை ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா நித்தியமே ராமானுஜர் கூடயே தான் இருப்பான், வேற எங்கேயும் போகிறதில்ல. ராமானுஜர் போனால் பின்னாடியே போவான், ஏதாவது தூக்கின்னு போவான், சுவாமி உட்கார்றதுக்கு ஏதாவது பலகை எடுத்துன்னு போவான், இல்லை அவர் யாராவது ஏதாவது சுவாமிக்கு சமர்ப்பிச்சா அதை எடுத்துன்னு வந்து மடத்தில் கொடுப்பான். திடீர்னு வடுகணமே சுவாமி பால் வாங்கிட்டு வா அப்படின்னா வேகமாக போய் பால் வாங்கிட்டு வருவான், காய் வாங்கிட்டு வா, இப்படி ஏவல் காரியம். அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது, காது கேட்காது, வாய் பேச தெரியாது, சைகையிலேயே எல்லாம் சொல்லுவான். ஆனால் ராமானுஜர் உபன்யாசம் பண்ணுறச்சே அப்படி உட்காந்து இவன் என்னமோ ரசித்து கேட்குறவன் அப்படி கேட்டுட்டே இருப்பான். காது கேட்காத என்ன கேட்டானோ தெரியல. அப்படி ராமானுஜருடைய திருமேனி அழகு மயக்கிறது அவன், வேற ஒன்றும் இல்லை. ராமானுஜனுடைய அந்த திருமேனி அழகு, அவர் பொலிவு சேவிச்சுட்டே உட்காந்துருப்பார். அப்போது ராமானுஜர் பறக்க உபதேசங்கள்லாம் பண்ணின்னு இருக்கார் எல்லாருக்கும். அப்போது ஒரு நாள் தோணித்து கூரத்தாழ்வான் முதலியாண்டான் எம்பார் வாழெல்லாம் உட்காந்துருக்கா, அவெல்லாம் ஞானிகள் எல்லாரும். அவளுக்கெல்லாம் லேசாக ஒரு கோடிட்டு காமிச்சாக்க உடனே புரிஞ்சுன்றுவாவா. அவளை போல் ஞான பக்தி வைராக்கியம் யாருக்கும் கிடையாது. அவெல்லாம் கடை தேறிடுவா. அப்போ யோசனை பண்ணாரா, இவாளுக்கெல்லாம் கடை தேற வழி இருக்கு, இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, இவனுக்கு என்ன அட்டாட்சரம் தெரியுமா, இல்லை சொல்லத்தான் முடியுமா, ஜெபம் பண்ண தெரியுமா, தபம் பண்ண தெரியுமா, அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்லவாது வாய் வருமா, அது கூட சொல்ல தெரியாது, இவனுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு நாள் அப்படி வீதியில் பிரதட்சணை வரும்பொழுது அவன் இப்படி இப்படின்னா, ஏன்னா அவனுடைய குடிசை வந்தது, அந்த ஊமையோட குடிசை. இப்படி இப்படின்னா என்ன அப்படின்னா, அடியேன் குடில் அப்படின்னு செய்கையில் காமிச்சான். உடனே உள்ளே போயிட்டேன், வா அப்படின்னு கூப்பிட்டு போனவர் எல்லாரும் பின்னாடியே போனால் கதவு தாப்பா போட்டேன், யாரையும் உள்ளே விடலை. கூரத்தாழ்வான் முதலியாண்டான் வெளியில் நிற்கிறான். ஏ சுவாமி கதவு தாப்பா போட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறா. கூரத்தாழ்வானுக்கு ஆர்வம் தாங்களே, என்ன நடக்கும் உள்ள அப்படின்னு. அந்த துவாரம் குடிசை தானே, கொஞ்சம் அங்கங்கே பிஞ்செல்லாம் இருக்கும் இல்லையா, அது வழியாக அப்படியே பார்க்குறார். ராமானுஜன் போனார், ஒரு பலகையில் அங்கே எழுந்தருளினார். இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டார். உட்கார் அப்படின்னார். திருவடியில் உட்காத்தினார். தன் திருவடியை எடுத்து அவன் தலையில் சாத்தினார். ரெண்டு திருவடியும் சாத்தி கொஞ்ச நாளே அப்படியே திருமந்திரம் தயம் சரம ஸ்லோகம்லாம் அவனுக்காக பிரார்த்தனை பண்ணார். எம்பெருமானே, இந்த ஆத்மாவை நீ திருவடி சேர்த்துக்கணும் அப்படின்னு. அவ்வியாஜ கிருபை, கருணை வந்து காரணமே இல்லாத கருணை அது. இவனால் என்ன பிரயோஜனம் அவருக்கு? ஆனால் அந்த காரணமே இல்லாமல் ஒரு கருணை பண்ணினார். பண்ணி அவனுக்கு மோட்சத்துக்கு சாதனம் ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அவனுக்கு மோட்சமும் எழுதி கொடுத்தாச்சு. அப்போ கூரத்தாழ்வான் பார்த்துட்டு இருந்தவர் தலையில் அடிச்சுன்னு அழுதாராம், நான் இப்படி போய் பிராமணனாக பிறந்துட்டேனே, நாலு எழுத்து படிச்சுட்டேனே, வேத அத்தியனம் பண்ணிட்டேனே, சாஸ்திரங்கள்லாம் படிச்சுட்டேனே, என்னை கண்டா ராமானுஜர் மரியாதை என்ன கூப்பிட்றார், இவனை வாடான்னா கூப்பிட்றார், என்னை கண்டா தள்ளி அப்படி நின்று பேசுகிறார், இவன் தலையிலேயே திருவடி சாத்தி விட்டாரே, நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலையே, நாமளும் ஊமையாக பிறந்திருக்கலாமே அப்படின்னு தன்னுடைய நிலைமையை நினச்சி வருத்தப்பட்டாராம். அப்பேற்பட்டதான கிருபை, அதைத்தான் சொல்கிற கற்றுக்கறவை கணங்கள் அப்படின்னா. ஜீவன் அப்படியே அலைஞ்சின்னு இருந்தாலும் மெனக்கிட்டு போய் இழுத்து பிடிச்சி அனுகிரகம் பண்ணுறவராம் ஆச்சாரியர். அந்த ஆச்சாரியனோட மகிமையை சொல்கிறதாக இங்கே சுவாபதேசார்த்தம். இந்த யாதவர்கள்லாம் எப்படி பசுவை காப்பாற்றுறாளோ அந்த இடத்துல பிரயோஜனம் என்ன இவாளுக்கு இருந்தாலும் அவ தர்மமாக செய்கிறா. அந்த தர்மத்தை செய்யும் பொழுது பிரயோஜனம் தானாக அவளுக்கு ஏற்படுறது. அதே மாதிரி ஆச்சாரியன் ஒரு ஜீவனை திருத்தி பணிகொள்ளும் பொழுது அவர் காரணத்துக்காக பண்ணலை, பிரயோஜனத்துக்காகவும் பண்ணலை, கிருபையினால் பண்ணுறார். அந்த கிருபையினால் பண்ணினதுனால என்னாச்சுன்னா பகவானுக்கு ஒரு ஜீவன் ஒரு சேதனன் லாபம் ஏற்படுத்தி கொடுத்தார். பெருமாளுடைய பிரீத்தி ஏற்பட்டது. பெருமாளுடைய பிரீத்தி இவருக்கு லாபம் இல்லையா? பெருமாளுடைய சந்தோஷமே ஆச்சாரியனுக்கு லாபம். அதனால் அதை பண்ணுறார். அந்த ஆச்சாரியன் எப்படியோ அதே மாதிரி இந்த யாதவர்களை முன்னிட்டு இந்த ஆச்சாரியன் எப்படி இருப்பாங்கிறது இங்கே சுவாபதேசார்த்தமாக சொல்கிறார். அப்போ ஆச்சாரியால்னு எடுத்துட்டா நம்ம ராமானுஜனைத்தான் சொல்லணும். அவருக்கு கீழே தான் எல்லாருமே. ஏன்னா ராமானுஜான்னு சொல்லிட்டா முன்ன உள்ளவாளையும் சேரும், பின்ன இருக்கிறவாளையும் சேரும். ராமானுஜனுக்கு மேலே உள்ள ஆச்சாரியால் கூட ராமானுஜரை சேவிச்சா. ஏன்னா ராமானுஜர் அவதரிக்கிற முன்னாடியே திருமேனி வந்தாச்சு. இன்றைக்கி அந்த திருமேனி ஆழ்வார் திருநகரில் ராமானுஜ சதுர்வேதி மங்கலம்னு ஒரு சின்ன சந்நிதியில் எழுந்தருளியிருக்கார். ராமானுஜருக்கு அப்புறம் அந்த சிஷ்யால். அப்போ ராமானுஜரை ஒருத்தரை சேவிச்சுட்டோம்னா முன்னாடி உள்ள ஆழ்வார் பரியந்தம் பெருமாள் பரியந்தம் போகும். இப்போ இருக்கிற ஆச்சாரியர் பரியந்தம் நமக்கு அந்த ஆச்சாரிய பரம்பரையை நாம் தொழுத பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் கற்றுக்கறவை கணங்கள் கண்டபடி திரிகிற இந்த ஜீவனை திருத்தி பணி கொள்கிற ஆச்சாரியன் போன்ற யாதவ குடியில் அவதரித்த பெண்ணே நீ எழுந்தருளி வா, நாம் பெருமாளை சேவிக்க போவோம், முகில்வண்ணன் பெயர் பாடுவோம்னு நாச்சியார் கூப்பிட அவளும் எழுந்திருந்து வரா. அடுத்து திருவாளிக்கு போகிறா, அவளும் தூங்கின்னு இருக்கா. நாளை பாசுரத்தில் அவளை எழுப்புறா. நாளை என்ன சந்திப்போம். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரே கோதாயே நித்யமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஆழ்வார் எம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர்.